தொகுதிய நிர்வாக நிர்வாக நிலவரத்தையும் நான் அறிந்த வரையில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி வாய்ப்பு மிக மிக பிரகாசமாக இருக்கிறது காரணம் தளபதியினுடைய ஆட்சி மக்களது மனதில் ஒரு நல்ல எண்ணத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அதே நேரத்தில் வெற்றி வாய்ப்பை பெறுவதற்காக இந்த பகுதியில் கழகத்தினுடைய மாண்முக அமைச்சர்கள் கழகத்தினுடைய செயல் வீரர்கள் மாவட்ட கழக செயலாளர்கள் இவர்களெல்லாம் பல்வேறு திக்குகளில் இருந்து பணியாற்றுகிற கூட ஆட்டுகிறார்கள் அவர்களெல்லாம் பல தேர்தலை கண்டவர்கள் அதே போன்று இங்கே முக்கியமான பொறுப்பேற்று நடத்துகிற அருமை நண்பர் பொன்முடி அவர்கள் இதே தேர்தலிலே பல களங்க களங்கண்டவர் அவர் ஒரு நிலையை அழித்து போகிறார் இன்றைக்கு ஜெகத் லட்சியன் அவரும் இந்த பணியாற்றுகளோடு சேர்ந்து ஒருங்கிணைந்து செயல்முறை வகுத்து வெற்றி பெறுகிற வாய்ப்புக்குரிய வழிவகைகளை சொல்லிக்கொண்டிருக்கிறார்கள் எனவே இவையெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கிற பொழுது மகத்தான வெற்றி வாய்ப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறார் இடங்களில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு யார் யாருக்கு எந்த தொழில் தெரியுமோ அந்த தொழில் தான் செய்வார் ஆகியனாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை தாக்குதலையெல்லாம் தாக்குதல் சக்தி அவடைய ஆ அவர் அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு நாங்கள் தடுப்பை தடுப்போம் நாங்கள் சொல்லிட்டேன்